நமஸ்காரம். ப்ரஹ்மம் பரபிரம்மம் எல்லாவற்றுக்குள்ளும் நீக்கமர நிறைந்திருப்பார். இது பல வேத வாக்கியங்களில், வேதாந்தத்தில், இதிகாசங்களில், புராணங்களில் சொல்லப்பட்டது. சந்தேகம் என்னவென்றால், இந்த லோகத்தில் நாம் இருக்கும்போது நாம் கண்ணால் பார்க்கும் எல்லா பொருள்களுக்குள்ளும் நிறைந்திருப்பார், வியாபிப்பார். ஆத்மாக்களுக்குள்ளும் வியாபிப்பார். இதே ஆத்மா வைகுந்தத்தை அடைந்து விடுகிறார்னு கொள்வோம். எத்தனையோ பேர் அடைந்திருப்பார்கள். அங்கு சென்ற பிற்பாடு அவர் முக்தனாகி விடுகிறார். அங்கே இருப்பவர்கள் நித்தியர்கள். சம்சாரத்தில் பலமுறை பிறந்துவிட்டு இறைவன் அருளாலே வைகுந்தத்தை அடைந்தவர்கள் முக்தர்கள், முக்தி அடைந்தவர்கள். அவர்களுக்குள்ளும் எம்பெருமான் இருப்பாரா, வியாபிப்பாரா? இங்கிருக்கும் போது வியாபிப்பார், அங்கேயும் செய்வாரான்னு கேள்வி. கண்டிப்பாக வியாபிப்பார். எல்லா ஜீவர்களுக்குள்ளும் நிறைந்திருப்பார், எல்லா பொருள்களுக்குள்ளும் நிறைந்திருப்பார். அதுதான் உண்மை. ஏஷ சர்வபூதாந்தராத்மா அபஹத பாப்மா திவ்யா தேவ ஏகா நாராயணஹா என்றுதான் உபனிஷத்து சொல்லுகிறது. அதனால் பத்தர்களாய் இந்த சம்சாரத்துக்குள்ளே யார் இருக்கிறோமோ நமக்குள் மட்டும்தான் நிறைந்திருப்பார்னு கொள்ள வேண்டாம். ஏஷ சர்வபூதாந்தராத்மா, சர்வபூத அந்தராத்மா, எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும், அது அச்சித்தான ஜடப்பொருளாக இருக்கட்டும், சித்தான ஆத்மாவான ஞானமுடையவராக இருக்கட்டும், அவர் இவ்வுலகத்தில் துன்பப்படுவராக இருக்கட்டும், வைகுந்தத்தை அடைந்த ஆனந்தப்படுபவராக இருக்கட்டும், எல்லாவற்றுக்குள்ளும் எதற்குள்ளும் யாருக்குள்ளும் இருக்கிறார். யாவையும் எவரும் தானாய், இது ஆழ்வாருடைய பாசுரம். யாவையும்னு சொல்லுவதனாலே ஜடப்பொருள்கள் எல்லாவற்றுக்குள்ளும், எவையும்னு சொன்னாலோ யாவையும்னு சொன்னாலோ ஜடப்பொருள்களை குறிக்கும். எவரும் யாவரும் என்று சொன்னால் ஆத்மாக்களை குறிக்கும். இப்படி அனைவரையும் தனக்கு சரீரமாக கொண்டு தான் ஆத்மாவாக இருக்கிறார். இது எதற்காக? ஒரு பொருள் பொருளாக இருக்க வேண்டுமானால் அதற்குள் பகவான் அந்தர்யாமியாக இருந்தே ஆக வேண்டும்.
பிரம்மாத்மகம்னு சொல்லுவார்கள். சர்வம் பிரம்மாத்மகம். ஆத்மகம்ங்கிறதுனாலே பிரம்மத்தை ஆத்மாவாக கொண்டவை. அனைத்து பொருள்களும் பிரம்மத்தை ஆத்மாவாக கொண்டவை. அவர் உள்ளே ஆத்மாவாக இல்லை எனில் ஒரு பொருளாகவே அது இருக்காது. பூதங்கள், ஜீவராசிகள்னு சொல்லுகிறோம். பூ சத்தாயாம்னு தாத்து, உள்ளது, இருக்கிறது என்று சொன்னாலே அத பூதான்னு சொல்லுவார்கள். நாம் உலகில் பார்க்கும் பூதம் பேயை பத்தி இங்கு பேச்சில்லை. இருப்பது எந்த பொருள் இருந்தாலும், அது அறிவுள்ளதோ அறிவில்லாததோ, இருக்கும் பொருள் என்று இருந்தாலே அதற்குள் பிரம்மம் இருந்தால் தான் முடியும். கண்டிப்பாக இருப்பார். அதனாலதான் அவருக்கு சர்வ வியாபகன்னு பெயர். வைகுந்தத்தை அடைந்துவிட்ட ஆத்மாக்களை தவிர்ந்த இங்கிருக்கும் ஆத்மாக்களிலே வியாபிக்கிறார் அப்படி எங்கும் சொல்லப்படவில்லை. ஏஷ சர்வபூதாந்தராத்மா, எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கிறார். அபகத பாப்மா, குற்றமற்றவராக இருக்கிறார். திவ்யா தேவ ஏகா நாராயணா, அவரே ஒரே தெய்வமான நாராயணனாக உள்ளார். எவ்வளவு அழகான வாழ்த்து. நம்மாழ்வார் சொல்லும்போது எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கிறாய், கரந்த சில் இடந்தோறும் இடந்திகள் பொருள்தோறும் கரந்து எங்கும் பரந்துளன். எல்லாவிடத்திலும் வியாபிக்கிறார். அந்தராத்மாவாக, அந்தரியாமியாக அவர் உள்ளே இருந்து கொண்டுதான் எல்லாரையும் செலுத்துகிறார். அவர் எதற்கு உள்ளே இருக்கிறார்? ஒரு பொருள் இருக்க வேண்டுமானாலும் அவர் உள்ளே இருக்க வேண்டும். ஒரு பொருள் இருப்பில் தொடர வேண்டுமானாலும் அவர் உள்ளே இருக்க வேண்டும். இதத்தான் சத்தா, ஸ்திதி, பிரவிற்த்தி நிவிற்த்திகள்னு சொல்லுவார்கள். சத்தான்னு சொன்னால் பொருள் இருத்தல், ஸ்திதின்னு சொன்னால் தொடர்ந்து இருத்தல், பிரவிற்த்தி நிவிற்த்தி என்றால் செயல்படுதல். மூணாக பார்க்கவும். இது ரொம்ப சுலபமாக புரிந்துவிடும். இருக்கிறது, ஒரு வினாடி இருந்துவிட்டு போக முடியாது, தொடர்ந்து இருக்கிறது. இருந்தால் மட்டும் போராது, செயல்படுகிறது. அதைத்தான் சத்தா, ஸ்திதி, பிரவிற்த்தி என்று மூன்றாக சொல்லுவார்கள். பகவான் உள்ளே இருந்தால்தான் ஒரு பொருள் இருக்கும். அவர் உள்ளே இருந்தால்தான் அது தொடர்ந்து இருக்கும். அவர் உள்ளே இருந்தால்தான் அது செயல்படும். இப்படி எல்லாவற்றுக்கும் அவருடைய இருக்கை இன்றியமையாததாகிறது. அதனால் தான் ஏஷ சர்வபூதா அந்தராத்மா அபகத பாப்மா திவ்யா தேவ ஏகா நாராயணா என்று உபனிஷத்து சொல்லித்து, அதனால் இங்கிருந்தாலும் அவரை உள்ளே கொண்டுதான் இருக்கிறோம், வைகுந்தத்தை அடைந்தாலும் அவரை உள்ளே கொண்டுதான் இருக்கிறோம். அது நமக்கும் ஒரு பெருமை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.